ஓம் சாய்ராம். Kabharde Dairy நிறைவு பகுதிக்கு வந்தாச்சு. லக்ஷ்மிபாயி வலுவும் உடற்கட்டு கொண்ட ஆரோக்கியமான பெண்மணி. ஆனால் 1928ஆம் ஆண்டு தொடக்கத்திலிருந்தே அவளது தேக நலன் குறையத் தொடங்கியது. ஆஸ்துமாவும் காய்ச்சலும் அடிக்கடி வந்து அவள் அல்லலுக்குள்ளாகின. அவளது முழங்கால்கள் வீங்கி போயின. அதனால் அவளால் நடக்க இயலவில்லை. தாதா சாஹிப்பின் டைரியில் 30/4/1928 தேதிய பதிவில் அவளுக்கு தலைவலியும் அதிகமான காய்ச்சலும் ஏற்பட்டதாக குறிப்பிடுகிறார். இதன் பின்னர் அவளது தேக நலன் வேகமாக மோசமான நிலையினை அடைந்தது. மருந்துகள் பயனளிக்கவில்லை. வரப்போகும் நிகழ்வுக்கு அவளுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை ஏற்பட்டிருக்க வேண்டும். குடும்பத்தினர் அனைவரிடமும் ஒரு குழு புகைப்படம் எடுத்துக்கொள்ள அவள் யோசனை அறிவித்தாள். புகைப்படம் 11/8/28 அன்று எடுக்கப்பட்டது. அதன் பின் உள்ளத்தை உருக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இது தாதா சாஹிப்பின் சொற்களாலேயே சிறப்பாக விளக்கப்படுகிறது. தாதா சாஹிப்பின் மராத்திய வரலாற்று நூலிலிருந்து இப்பகுதி மொழிபெயர்த்து தரப்படுகிறது. நான் மதிய உணவுக்கு சற்றே முன்னர் சந்தியாவந்தனம் செய்து கொண்டிருந்த போது எனது மனைவி வந்து என்னை தெய்வ விக்கிரகங்களை வணங்கும்படியான அதே மாதிரியான வழிபாடு செய்தாள். நான் ஆச்சரியப்பட்டேன். இத்தனை வருடங்களாக இம்மாதிரி முறைகளில் எல்லாம் வழிபடாத நீ இன்றைக்கு இம்மாதிரியாக ஏன் செய்கிறாய் என்று நான் கேட்டேன். அவள் கூறினாள், நான் அமைதியான மனதுடன் இவ்வுலகை விட்டு நீங்க விரும்புகிறேன். நடந்த சில நாட்களாக அவள் உடல் நலமின்றி இருந்ததால் உயிர் வாழ்வதற்குரிய நம்பிக்கை அனைத்தையும் இழந்து விட்டாள் என நினைத்தேன். கடவுள்களிடம் நம்பிக்கை வைக்கும்படி அவரது சங்கல்பத்திற்கு சமர்ப்பித்து விடும்படியும் அவளை நான் கேட்டுக்கொண்டேன். இந்நிகழ்ச்சி குறித்து அவர்களது மகன்கள் மருமகள்களும் டைரியில் உள்ள விளக்கத்தினை படிக்கும் வரை எதுவும் தெரியாது. இந்நிகழ்ச்சிக்கு பின் லக்ஷ்மிபாயி படுத்த படுக்கையானாள். அடுத்த 8 நாட்களுக்குள், அதாவது 20/8/1928 அன்று தனது சத்குரு சாயிபாபாவின் தரிசனம் பெற்ற பிறகு அவள் அமைதியான சந்தோஷமாக உயிர் நீத்தாள். நாட்குறிப்பின் அந்த தேதியன்று பதிவில் தாதா சாஹிப் அவர்களது சொற்களாலேயே அவளது மரணத்தினை குறித்த விளக்கம் சிறப்பாக தரப்பட்டுள்ளது. எனது மனைவியை காண கீழே சென்றேன். அவளது கடந்த இரவு துன்பமானது என தோன்றியது. ஆயின் அமைதியாக சாந்தமாக காணப்பட்டாள். எனது மூத்த மகனின் யோசனைப்படி குடும்பத்தின் அனைத்து உறுப்பினர்களும் அதிகாலையிலேயே ஸ்நானம் செய்தோம். ஏதோ சிறிது ஆகாரம் செய்து கொண்டோம். அவளது படுக்கையின் அருகிலேயே இருந்து அவளை கவனித்து வந்தோம். அவளது படுக்கையருகிலேயே எனது நேரம் முழுவதையும் கழித்தேன். அவள் படுத்திருந்த அறையிலிருந்து அவளை அப்புறப்படுத்தி எங்களது வழிபாடு அறையின் முன்னர் உள்ள ஹாலில் படுக்க வைத்தோம். அவளது மூச்சு படிப்படியாக கடுமையாகிக் கொண்டே வந்தது. ஆனால் அவள் சந்தோஷமாகவும் அமைதியாகவும் இருந்தாள். மாலை 3:15 மணிக்கு உயிர் நீத்தாள். நான் உணர்ச்சிவசப்பட்டு சில நேரம் என்னால் அடக்க முடியாத அளவு அழுதேன். கடைசியாக நான் அதிலிருந்து விடுபட்டேன். நான் உயிருடன் இருந்தபோதே அவள் காலமானது அவளது சிறந்த அதிர்ஷ்டம் என்று அனைவரும் கூறினர். நாங்கள் ஈமச் சடங்கிலிருந்து திரும்பிய பின்னர் எனது மகன்களிடமிருந்து கேள்விப்பட்டதாவது, சில வாரங்களுக்கு முன்னர் எனது மனைவி தனது மருமகள்கள் அவர்களது குழந்தைகளுக்கு தனது ஆபரணங்கள் வஸ்திரங்கள் அனைத்தையும் விநியோகம் செய்த பின்னர் தனது சொத்துக்கள் அனைத்தையும் கொடுத்து கடமையை நிறைவேற்றிவிட்டதாகவும் அனைவரையும் சந்தோஷத்துடன் இருக்கும்படி ஆசிகள் நல்கியதாகவும் தனக்கு தனது குருவின் தரிசனம் கிடைத்ததாகவும் கூறினாள். எனவே தாம் மரணமடையப் போவது குறித்து அவளுக்கு ஒரு மிகச் சரியான கருத்து இருந்திருக்க வேண்டும். அவள் ஒருபோதும் மருந்து கொடுக்கும்படி கேட்கவில்லை. தாம் குணமடைந்துவிட வேண்டும் என்ற கவலையையும் வெளிப்படுத்தவில்லை. அவள் மிகவும் சந்தோஷத்துடனேயே மரணமடைந்தாள். அவள் தற்போது மிக மிக சந்தோஷத்துடன் உள்ளாள் என்பது குறித்து எனக்கு ஒரு சிறிதும் ஐயமில்லை. ஓம் சாய்ராம். இந்த பதிவோட கபர்டே டய்ரி நிறைவு பெற்றது. அனைவருக்கும் நன்றிகள் கோடி.